ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Edot moviesல எம் முத்து இயக்கத்தில் வெளிவந்திருக்கிற chiclets படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது காலேஜில் சேரத்துக்கு முன்னே பீச் ஹவுஸுக்கு அவங்கவுங்க பார்ட்னர்ஸோட டேட்டிங் போகிற மூணு டீனேஜ் பெண்களோட பயணத்தை சொல்ல வருது இந்த chiclets படம். இப்போ மேலே பதிவுக்குள்ள போகிறதுக்கு முன்னே நம்ம Edot moviesல வார வாரம் வெளியாகிற எல்லா மொழி படங்களோட விமர்சனத்தை பார்க்கறதுக்கு நீங்கள் மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க. இப்போ இதோட கதையை சுருக்கமாக பார்ப்போம். ரியா, அனுஷா, அம்பின்ற மூணு பேரும் சின்ன வயசுல இருந்த ஒன்றா படிக்கிறவங்க. இப்போ பிளஸ் டூ படிப்பை முடிச்சுட்டாங்க. இவங்களோட பேரண்ட்ஸ் இவங்களை டாக்டராகவும் அரசு அதிகாரியாகவும் பார்க்க ஆசைப்படுறதுனால அந்தந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு ஒரு கோச்சிங் சென்டரில் சேர்த்து விடுறாங்க. ஆனால் பசங்களோ இனிமேல் லைஃபை நல்லா என்ஜாய் பண்ணுன்ற மூடில் இருக்காங்க. அதனால இந்த மூணு பேரும் அங்கே சீக்கிரமாகவே பாய் ஃப்ரெண்டை பிடிக்கிறாங்க. அடுத்து அந்தந்த கூட்டாளி கூட பீச் ஹவுஸ் பார்ட்டிக்கு போய் தங்கிட்டு அதையும் பார்த்தலான்னு பிளான் பண்ணுறாங்க. அதுக்காக அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட ஃப்ரெண்டோட சிஸ்டர் மேரேஜுக்கு போறோம்னு கிளம்பிடுறாங்க. கூடிய சீக்கிரமே இவங்க எதுக்காக போனாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்ட பேரண்ட்ஸ் தப்பா ஏதான நடந்துறதுக்குள்ள அவங்கள சீக்கிரமா கண்டுபிடிக்க முடிவு பண்ணி கிளம்புறாங்க. கடைசியில் இந்த மூணு ஜோடிகளுமே அவங்க நினைச்சதை சேர்ந்தாங்களா இல்ல அவங்க பேரண்ட்ஸ்னால தடுக்கப்பட்டாங்களா என்பதே படத்தோட மீதி கதை. இது டூ கே கிட்ஸோட மனநிலை, வாழ்க்கைக்கான அணுகுமுறை, நம்பிக்கைகளை, ஆசைகளை, கனவுகளை தெரியப்படுத்த இயக்குனர் ட்ரை பண்ணியிருக்காரு. ஹார்மோன்களோட ஆட்டத்தை கட்டுப்படுத்த முடியாம அவங்க எந்த அளவுக்கு வேணா போறதுக்கு தயாரா இருக்காங்கிறதையும் சொல்ல வருது. கூடவே பேரண்ட்ஸ் மற்றும் பெருசுகளோட அவங்களுக்கு இருக்க ஒரு சிக்கலான உறவையும் எடுத்துக்காட்டுது. இந்த படத்துல இருக்க விஷயங்களை பூமர் அங்கிளுங்களால ஜீரணிக்கவே முடியாது. ஏன்னா இந்த டூ கே கிட்ஸ் பண்ற அமர்க்கலங்களையும் அதெல்லாம் தப்பு, இப்படி இருக்கிறது தான் கரெக்டுன்னு நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் உடைக்கிற மாதிரியான விஷயங்க தெரிய வர்றது தான். முதல் விஷயமே கல்யாணத்துக்கு முன்னே செக்ஸை பயந்து பயந்து பண்றதும் இல்லை அதெல்லாம் மகா தப்புன்னு இருந்த காலம் போய் இப்போ அதெல்லாம் மேட்ரே இல்லைன்னு சொல்ல வருது. அடுத்து இந்த எல்ஜிபிடி சமூகத்தை சார்ந்தவங்களை சொசைட்டி தப்பா பார்க்குற காலங்கள்லாம் மறைஞ்சிட்டு வரதையும், குடும்பங்க தங்களோட குழந்தைங்களை எப்படி இருந்தாலும் அவங்கள அக்செப்ட் பண்ற பக்குவத்துக்கு வந்திருக்கிறதையும் சொல்ல வருது. ஆனா படத்தோட பிரச்சனை அது சொல்ல வர விஷயத்துல இல்ல, அதை பிரசன்ட் பண்ண விதத்துல தான் இருக்கு. சில சீன்ஸ் அப்பட்டமான அசிங்கமும் ரெட்டார்த்த வசனங்களுமா நிரம்பி வழியுது. ஏ படம்னால முடிஞ்ச வரைக்கும் என்னெல்லாம் காமிக்க முடியுமோ அதெல்லாம் காமிக்கிறாங்க. டூ கே கிட்ஸை பத்தி நல்ல விஷயங்களே இல்லாத மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ரியாவை வர நயன் கரிஷ்மா கவனிக்க வைக்கிறாரு. இவங்களோட அம்மாவை வர சுரேகா வாணியும், நடிகர் ஸ்ரீமன்னும், ஃபார்மசிஸ்டா வர மனோபாலாவும், முக்கியமா அந்த பாட்டியும் அந்த படத்தோட ஹைலைட்ஸ். படம் முழுக்க ஆபாசமா கொடுத்துட்டு கடைசி பதினஞ்சு இருபது நிமிஷம் கருத்து சொல்றோம்னு சொல்லி தப்பிச்சுக்கிறாங்க. ஆனா பசங்க கடைசி வரைக்கும் பார்த்தாங்கன்னா பேரண்ட்ஸோட வழியை புரிஞ்சுப்பாங்க. அதே சமயத்துல இந்த வயசை பாதுகாப்பா கடக்கிறதுக்கு எப்படின்றதையும் வாழ்க்கையில எதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குன்றதையும் முக்கியமா தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கு மேல பேரண்ட்ஸா இருக்கவங்க டீனேஜ் பசங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சுப்பாங்க. இதுல ஆக்டர்ஸ் எல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாலும் பேலன்ஸ்டா கொடுக்க முடியாம போனதால சில பலருக்கு இதை மிஸ் பண்ற ஆபத்து இருக்கு. ஆனா யாரை மனசுல வச்சு எடுத்தாங்களோ அவங்க இதை பல வாரத்துக்கு இழுத்துட்டு போவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோட சந்திக்கிறேன். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.